மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கார். சர்வீஸ்க்குரியவர் சூரியன் 5ல் இருக்கார். வேலை இருக்குது, பட் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையை பற்றி ஒரு ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் கைகூடுமானா எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், வெளியே சொல்ல முடியாத சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராப்பர்ட்டி விற்கல நிறைய தடைகள், எதிர்பார்த்த விலைக்கு போக முடியாத காலங்கள். இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு அப்படி இருக்கிறது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க அவங்களுக்கு உற்பத்திக்கு தந்த சேல்ஸ் இருக்குது. குடும்பத்தில் யாருக்கெல்லாம் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்கோ, தள்ளி போயிட்டுருக்கோ, நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, மீனராசிக்கு 10ஆம் இடத்தோட சனி தொடர்பு உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு குரு இருக்கிறது. யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. அதோட இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ அதோட யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. Health விஷயத்தில் கவனம், உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் கவனித்து பாருங்கள். அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் நீங்கள்லாம் துர்க்கை இருக்க வழிபாடு பண்ணுங்கள், பிரம்மாவை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.